Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது ஒரு வகையான கத்திரிக்காய் ரகங்க. அது என்ன ரகம், அது எப்படி இருக்கும் அப்படின்னு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இதனுடைய கத்திரிக்காய் ரகம் பாருங்கள், இப்படி தாங்க கத்திரிக்காய் இருக்கும். இதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் லாவண்டர் கத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தாய்லாந்து கத்திரின்னு சொல்லுவாங்க. அதனுடைய செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 அடி ஹைட்டுக்கு மேலே வளராதுங்க. இது மாதிரி 2 அடி ஹைட்டுக்கு வளரும். ஆனால் கிளைகள் வந்து நல்லா மற்ற கத்திரி செடியோட இது கிளைகள் நிறையா வருதுங்க. செடி அப்படியே படர்ந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வீடியோவிலேயே பார்க்கலாம். இது மாதிரி படர்ந்து இருக்கிற மாதிரி காய்க்குங்க. நம்ம சுண்டக்காய் மாதிரி அந்த கண்டங்கத்திரிக்காய் மாதிரியே தாங்க இருக்கும். இலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன இலைகள் தான் இருக்கும். இதில் ஒன்றும் முள்ளெல்லாம் இல்லை. இலை பகுதி பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக தான் இலைகள் இருக்கும். மற்ற செடியோட கம்பேர் பண்ணும்போது, மற்ற ரகத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த கத்திரிக்காய் வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும் இது மாதிரி. ஆனால் படர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் கத்திரிக்காய். நான் 12க்கு 12 க்ரோ பேக்கில் வச்சு நல்லா காய் வந்திருக்குங்க. இதனுடைய பூக்கள்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக காய்க்கக்கூடிய கத்திரிக்காய் ரகத்தில் இருக்கிற பர்பிள் கலர் மாதிரியே தான் இதுலேயும் பர்பிள் கலரில் கத்திரிக்காய் வருதுங்க. அதே மாதிரியா பூவும் இதே மாதிரி தாங்க வருது. காயின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்பளா முழு நெல்லிக்காய் சொல்லுவோம்ல, முழு நெல்லிக்காய் பார்த்துருக்குறீங்களா, அதே சைஸுக்கு தாங்க வரும். நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சாலும் இல்லை வீட்டு தோட்டத்தில் கீழே வச்சாலும் இதே சைஸுக்கு தாங்க வரும். ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஆனால் நிறையா காய் பிடிக்குங்க, கொத்து கொத்தாக இல்லாமல் தனித்தனியாகவே நிறையா காய்கள் பிடிக்கும். இதில் நான் கொஞ்சம் அறுத்துட்டேன், பழுத்து விதைக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு. இப்போ அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுத்தேன். அதனால் ஒரு 2-3 காய் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி தான் காய் இருக்கும். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. ஆனால் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான் இருக்கும். நம்ம முழு நெல்லிக்காய் அளவுக்கு தான் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.